Shakthi HD பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெருகி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இந்தியாவுடைய சாலை போக்குவரத்துடைய நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அந்த வகையிலேயே இந்தியாவுடைய முதல் முறையாக 3 லேயர்ஸ் இருக்கக்கூடிய டபுள் டக்கர் பிரிட்ஜை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எங்கே, எப்போ அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. கடந்த 16.11.2020 அன்றைக்கி இந்தியாவுடைய ஆரஞ்சு சிட்டின்னு சொல்லப்படக்கூடிய நாக்பூர் நகரில் இந்த 3 லேயர்ஸ் இருக்கக்கூடிய டபுள் டக்கர் பிரிட்ஜை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த 3 லேயர்ஸில் முதல்ல இருக்கக்கூடிய டாப் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய 13வது மெட்ரோ ரயில் ஓடக்கூடிய நகரமான நாக்பூருடைய மெட்ரோ ரயில்கள் பயணிக்கும். நடுவில் இருக்கக்கூடிய செகண்ட் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா நேஷனல் ஹைவேஸுடைய வாகனங்கள் பயணிக்கும். கிரவுண்ட் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நகரத்துடைய லோக்கல் போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சாலைகள் இருக்குது. இந்த சாலை நாக்பூருடைய வாதா ரோட்டில் இருக்குது. இதோடைய மொத்த நீளம் 3.14 கிலோமீட்டர்கள். அந்த 3 லேயர் டபுள் டக்கர் பிரிட்ஜில் ஜாலியாக ஒரு ரைட் போகலாம். வரீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.